ஆறு லட்சம் திருமணங்களை அசால்ட்டாக நடத்தி முடித்து வெள்ளி விழா கண்டு கொண்டிருக்கின்ற மோகன் சார் மற்றும் மீரா மேம் உள்ளிட்ட kalyanamalai நிறுவனத்தாருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். முதல்ல பேசின தெய்வான தங்கச்சி சொல்லுச்சு, வெச்ச பொருள் வெச்ச இடத்துல எந்த ஆண்களுக்கும் எடுக்க தெரியாது, எந்த ஆண்களுக்கும் எடுக்க தெரியாதுன்னு சொல்லுச்சு.
ம்
அடுப்புல வச்ச பாலை அஞ்சு நிமிஷத்துலயே மறந்து போட்டு வந்து ஹால் உட்காந்துக்கிற இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
அது நாங்க விலகி வரும்போது தாங்க பொங்குது அது.
அவங்க இடியாப்ப மாமா, அது எல்லாத்துக்கும் உதவும் மாமா அப்படின்னு சொல்றாங்க. இடியாப்பமா தான் சந்தோஷம். இவங்க வெறும் இடியாத்தான் இருக்கிறாங்க, ஆப்பமா இருக்கிறதே கிடையாது இங்க வீட்டுகள்ல. அருமை சகோதரி சொன்னாங்க, சேஷாத்திரிக்கு வந்து நன்றியே இல்லை, அவங்க அம்மா துணி அயன் பண்ணி கொடுத்தாங்க, வாசப்படியில் வந்து தாட்டா சொன்னாங்க. இதுவாமா பிரச்சனை? இப்படி நீங்க சொல்றதுதான் குடும்பத்திலேயே பிரச்சனை. ஹால் உட்காந்துக்கிற அவங்க அப்பாவுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு, எந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூல்னு தேடி தேடி போய் படிக்க வச்சு, எந்த கம்பெனி நல்ல கம்பெனின்னு போய் சம்பாதிக்க வச்சு, அறிவுள்ள பையனா வளர்த்தன அப்பா சிவனேன்னு ஹால்குள்ள உட்காந்துருக்கிறாங்க. சும்மா துணியை அயன் பண்ணி கொடுத்துட்டு தண்ணி பாட்டில புடிச்சு கொடுத்து போட்டு எல்லாமே நான் தான் பண்ணேன், எல்லாமே நான் தான் பண்ணேன் சொல்றீங்கல்ல, அதுதான் பிரச்சனை எங்களுக்கு. நானும் கல்யாணம் வரைக்கும் அப்படித்தானே நினைச்சிட்டு இருந்த, பூராமே எங்க அம்மா தான் புத்திசாலி, குடும்பத்தை நல்லா நடத்துறாப்லன்ட்டு.
ம்
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த பொழப்ப என்னன்ட்டு. என் ஜம்சாரத்துக்கிட்ட கேட்டேன், ஏமா எங்க வீட்டுல எல்லாரும் புதுசா இருக்கிறாங்களே, உனக்கு எப்படி பரவாயில்லையா அப்படின்னு. உங்க அப்பா கொஞ்சம் பேமாளியா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கிறாரு. உங்க அக்காவி கொஞ்சம் வில்லிதான் இருந்தாலும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனா உங்க அம்மா மட்டும் இருக்கிறா பாரு, சரியான ராட்சசி அப்படின்னா. பெத்த பையனுக்கு அம்மால பேசினா எல்லாத்துக்குமே கோபம் வரும். எனக்கு பொங்கு எழுந்து வெளியே வந்த எங்க அப்பா மூஞ்சி பார்த்துட்டாரு. என்ன பிரச்சனைன்னா, என்ற சம்சாரம் அம்மால ராட்சசின்னு சொல்றா அப்பா அப்படின்னாப்ல. ஒரே வார்த்தை எங்க அப்பா சொன்னாரு, உங்க அம்மா எங்க அம்மால சொல்லாத வார்த்தையாடா உங்க அம்மா சொல்லியிருக்க போறா.
குடும்பமே அப்படியா?
நடுவர் அவர்களே, அதனாலதான் எங்க அப்பா குடும்பம் நல்லா இருந்தது, இப்ப என்னோட குடும்பம் நல்லா இருக்குதுன்னு சொன்னா பொண்டாட்டியில நாங்க புரிஞ்சுட்டோம்.
ம்
நான் ஒண்ணு சொல்லட்டுங்களா, தண்ணி ஊத்துன பாலும் இந்த தனபாலுமே பொண்டாட்டி எத்தனை மூட்டினாலும் பொங்கவே பொங்காது. வருவா சண்டைக்கு, என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க, திரும்பி பார்க்கறதுக்குள்ள நான் சொல்லுவேன், அழகாங்கிறக்காக நீ என்ன வேணாலும் பேசுவியாமம்பா, சொல்ல வந்ததையும் மறந்துடுவாப்ல.
ம்
சார், ஜமாளிக்கிறது ஆம்பளைக்கு தான். போன மாசம் இங்க ஆடி வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போனோம். அவர் அர்ச்சகர் சொன்னாரு, நட்சத்திரம் என்ன தனபாலுன்னாரு. நான் சொன்ன சுவாதி நட்சத்திரம் துலா ராசிங்கோனே. சரி வீட்டுல உட்கார அம்மா நட்சத்திரம் என்னன்னு ஒரே வார்த்தை சொன்னேன், அவன் நட்சத்திரம் இல்லைங்க நிலாவுங்கன்னு. அர்ச்சகர் தொப்புன்னு போட்டார் மணிய. நான் இங்க ஓமோம்னு சொல்லி சொல்ற மந்திரத்தை விட நீ குடும்பத்துல ஆமாம்னு சொல்ற மந்திரம் பெரிய மந்திரம் யானாரு.
ஒரு பிரபல எழுத்தாளர், எல்லோருக்கும் தெரியும், சுஜாதா அவர்களுடைய மனைவி சுஜாதா பேட்டி கொடுத்தார்.
ம்
அந்த பேட்டியாளர் கேட்கிறார், உங்களுடைய பெயரை அவர் வைத்துக் கொண்டாரே அப்படின்ட்டு. அவர் பெயர் ரங்கராஜன், மிகப்பெரிய நாவலிஸ்ட். ஆனால் அவர் அத்தனை அறிவு அவரிடம் இருக்கிறது. அவர் மனைவி சொல்லுகிறார், உன்னை விட அறிவாளி நான் என்று ஒருபோதும் அவர் சொன்னதில்லை என்று சொல்லுகிறார். மேலும் சொல்றாரு, அவர் சொல்றாரு, எப்ப பாரு என்னை பார்த்து சொல்லுவாங்க, எஸ்எல்சியில உன்னை விட நான் மார்க் கம்மிதானம்மா என்று சொல்லிக்கொண்டே இருப்பாராம். பெண்களை பெருமைப்படுத்துகின்ற பொழுதுதான் புத்திசாலித்தனமா குடும்பம் நடத்த முடிகிறது. முதலமைச்சரை பாராட்டிய செய்தி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜவ்வாது மலையில புலியூர் கிராமம் திருமதி ஸ்ரீபதி என்கின்ற இருபத்தி மூணு வயது பெண் நீதிபதி தேர்விலே வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்
ஒரு பழங்குடியின பெண் சட்டம் படிக்கின்ற பொழுதே திருமணம் நடந்து முடிந்து விட்டது. கர்ப்பம் தரித்து விட்டால் தேதி பாருங்க, ஒரு கோயின்சைடு, பிரசவ தேதியும் அந்த நீதிபதி தேர்வு தேதியும் ஒரே தேதி. என்ன இருந்தாலும் தாய்மை உயர்ந்ததல்லவா, ஐயோ நான் பிள்ளையை பெற வேண்டும், அடுத்த முறை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். ஆனால் கணவன் சொல்லுகிறார், இல்லை அடுத்த முறை பார்க்கக்கூடாது, இந்த முறையே எழுத வேண்டும் என்று பேசுகின்ற பொழுது ஓரிரு நாட்களுக்கு முன்னாடியே பிரசவம் ஆகிவிட்டது. பச்சை உடம்பு வேண்டாங்க, குழந்தைக்கு பாதிக்கும், வேண்டாம் அப்படிங்கும்போது அவர் சொல்றாரு, நான் வந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர்மா, எப்படி பக்குவமா போக முடியுமோ அந்த அளவுக்கு பக்குவமா போவேன் என்று அவருடைய கணவர் வெங்கட்ராமன் சொல்லுகிறார். அதே போல பச்சை உடம்போடு அழைத்து கொண்டு போய் தேர்வு எழுதுகிறார். இரண்டு மாதத்திலே வெற்றி பெற்று வருகிறார். தமிழ்நாட்டிலேயே முதல் பழங்குடியின நீதிபதி தேர்விலே வெற்றி பெற்ற முதல் பெண் என்ற பெயரை வெற்றி பெறுகிறார். நீதிபதி தேர்விலே ஸ்ரீபதி வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனையை லாவகமாக கையார்ந்து புத்திசாலித்தனமாக நிலைநாட்டியது அவருடைய கணவர் வெங்கட்ராமன் என்பதை இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்கிறேன்.
அருமை. ம்
இன்றைய குடும்பங்களிலே நீங்கள் பார்த்தால் பெண்களால் முடிவெடுக்க தெரியாமல் திணறிக் கொண்டிருப்பார்கள். பெண்கள் கோபம் வந்துவிட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? கோபத்திலே பாத்திரங்களை தூக்கி எறிவார்கள். ஆனால் ஆண்கள் கோபத்தையே தூக்கி எறிந்துவிட்டு நல்ல பாத்திரங்களாக குடும்பத்தை நடத்தி கொண்டிருப்பார்கள்.
ஏய்.
அதனால் தான் குடும்பங்கள் இன்று கோயிலாக இருப்பதற்கு மிகப்பெரிய காரணம் ஆண்களுடைய சகிப்புத்தன்மையும் புத்திசாலித்தனம் தான். இந்த சிறுகதையின் பெயர் அப்பா எனும் வில்லன். பெண் கௌரவி என்ற பெண் நன்றா படிக்கக்கூடியவர், சுட்டித்தனமானவள், அதிகமா படிக்கிறவர். அம்மா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா அப்பா சொல்லுவாரு, எண்பத்தஞ்சு மார்க் வாங்கியிருப்பம்மா, பத்தாது, இன்னும் படிக்கணும். அப்பா ஸ்கூல் ஃபர்ஸ்ட் பத்தாது, காலேஜில் மெடல் வாங்கியிருக்கிற, இது பத்தாதுமா, இன்னும் சாதிக்கணும். ஒரு கட்டத்துல அந்த பெண் சொல்லுவா, எப்படிமா இவரை கல்யாணம் பண்ண, மனோகர அசோக பழைய நம்பியாரு எல்லாத்தையும் மிக்சியில போட்டு கரைச்சி எடுத்து செஞ்ச ஆளை எப்படிமா கல்யாணம் பண்ண, இந்த நிலைமையில போயிட்டு இருக்குது. கல்லூரி படிப்பை முடித்து விட்டு சிஏ படிப்பதற்கு தொடங்கின போது பக்கத்து வீட்டு பையன் ரவியோடு காதல் என்று வருகிறது.
நடுங்கறா, நம்ம அப்பா வில்ல என்ன பண்ண போறாருன்ட்டு வீட்டுக்கு வருகின்ற பொழுது ஆதரவாக இருந்த தாய் கொதிக்கிறாள். ஆனால் வில்லனாக இருந்த அப்பா சொல்லுகிறார், நீ நினைத்தவனையே திருமணம் செய்து கொள்ளலாம், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், சிஏ படிக்க வேண்டும், நீ வேலை தேடிக்கொள்ள வேண்டும், வேலை தேடிக்கொண்டு ஒரு வருடம் வேலை செய்து விட்டு அதற்கு பின்னால் நீ என்ன வேணாலும் செய்துக்கலாம், இதுதான் ஒரு கண்டிஷன். வெறியோட படிக்கிறா, சிஏ பாஸ் பண்றா, சிஏ ஆல் இண்டியா ரேங்க்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறா, உடனே வேலை கிடைச்சிருச்சு. அப்பா ஒரே வருஷம் வேலை செஞ்சு போட்டு திருமணம் செய்ய போற ரவிங்கிறா, ஓகே வித் பிளஸருங்கிறா. ஒரு ஆண்டுக்குள் ரவிக்கும் கௌரவிக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள், மனக்கஷ்டங்கள், சந்தேகங்கள், அதிகாரங்கள், இதனால் அவள் விட்டு விடுகிறாள். ஒரு வருடத்துக்குள் ரவிக்கு திருமணமாகி முடிகிறது. ஆனால் அவள் ஒரு வருடம் கழித்து ப்ரொமோஷன்ல இந்தியா லெவல்ல இளம் விருதாளர்கள் பட்டியல முதல் பரிசு வாங்குறாங்க. பேட்டி எடுக்கின்ற பொழுது கேட்கிறார்கள், ஐம்பது பேர் இந்தியாவில போட்டி போட்டார்கள், நீ மட்டும் வெற்றி அடைந்திருக்கிறாய், நாற்பத்தி ஒன்பது பேருக்கு கிடைக்காதது இல்லாதது உனக்கு மட்டும் எது என்று கேட்டபொழுதன், நாற்பத்தி ஒன்பது பேருக்கு இல்லாத எனக்கு இருக்குதுன்னா அந்த ஒண்ணு வேற யாரும் இல்லை, எங்க அப்பா அப்படிங்கிற. இந்த அப்பாதான் குடும்பத்தின் பிரச்சனைகளை தீர்த்து வைத்தார் என்று இந்த கதை சிறுகதையை எழுதியவரும் ஒரு பெண் எழுத்தாளர் தான். அந்த ஒரு பெண் எழுத்தாளர் வேறு யாரும் இல்லை, பட்டிமன்றத்தினுடைய நடுவர் பாரதி பாஸ்கர் அம்மா அவர்கள் தான். சிறுகதையிலே தீர்வை கொடுத்து விட்டார், பட்டிமன்றத்திலும் நல்ல தீர்ப்பை கொடுப்பார். நம்பி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
தனக்கே உரிய கோவை தமிழில் கோவை தனபால் மிகச்சிறப்பாக பேசியிருக்கிறார். என்னுடைய சிறுகதை தொகுப்பை பற்றி இங்கே நினைவுபடுத்தினார், அவருக்கு நன்றி. அதே தொகுப்பில் அம்மாவின் சிறப்பை விளக்கியும் நான் ரெண்டு கதைகள் எழுதியிருக்கிறேன். அதனால் இது நாட்டாம படத்தில் சொல்கிற மாதிரி இந்த சாட்சி செல்லாது செல்லாது செல்லாது. இது நான் அவர் சொல்ல நினைத்த அந்த செய்தியை மாத்திரம் இந்த மன்றத்திலே பதிவு செய்கின்றேன். தன்னுடைய பிள்ளைகளினுடைய படிப்புக்காக, அவர்களினுடைய வாழ்க்கை மேலே செல்லுவதற்காக ஒரு அப்பா தன்னை வில்லனாக காண்பித்து கொள்ளக்கூட தயங்குவதில்லை என்ற செய்தியை இந்த மன்றம் வாங்கிக் கொள்கிறது. அடுத்து வருவர் எப்படி பதில் சொல்ல போகிறார் என்று எனக்கே ஆர்வமாக இருக்கிறது. நிறைவு பேச்சாளராக கவிதா ஜவஹரை அழைக்கின்றேன். வாங்கம்மா.